ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால் செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய செலவுகள் குறைந்து கடன் அடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஆனி மாதம் அப்படிங்கிறது வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு எப்படி சங்கடமாக கஷ்டமாங்கிறத விட உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கிற குழப்பங்களை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்க போகிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த மாத பிற்பகுதியில் செவ்வாய் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி குருவோடு இணைகிறாரு. குருமங்கள யோகம் உங்களுக்கு சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள் முடிந்து குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தால் இந்த மாதம் முற்பகுதியில் சுக்கிரன் புதன் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால நண்பர்களின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிர்பாலினத்தவர்களின் அட்ராக்ஷன்லேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகிறதுனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கெல்லாம் பணம் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பூமிகாரகன் செவ்வாய் மாத பிற்பகுதியில் நான்காம் வீட்டு அதிபதியோட அதி அதிபதியான குருவோடு இணையிறதுனால இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீங்கள் க பூமியை வித்தாவது கடன் அடைப்பீங்க. அப்பேற்பட்ட யோகமான காலம். பூமி விற்கிறதுக்கு யோகமான்னு கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு பூமியை விற்கிறதுக்கு உண்டான யோகம் வராது. ஏன்னா உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் வாழ்க்கை துணையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில தவறுகள் நீங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த பிடிவாத குணம் குறையக்கூடிய யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகள் சகோதரக்காரகன் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல சகோதர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்குள்ளும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தந்தை வழி பூர்வீக சொத்து விஷயத்தில் வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிரிகளின் தொல்லை அடங்கி உங்களுக்கு எதிரிகளே நட்புறவாக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் உறவினர்களின் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எந்த ஒரு காது குத்தாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணமாக இருந்தாலும் சரி, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நிறையா மொய் எழுத வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணாலும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரியாக செயல்பட்டவர்களே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு பல மாற்றங்கள், சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். பதட்டம் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடம்புல அசதி இருந்ததுன்னா அந்த அசதியும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனவேதனைகள் அல்லது வாக்குவாதங்கள் குறைந்து மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு உண்டான பங்கை நீங்கள் கொடுத்து அவர்களுடைய தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை, குடும்பஸ்தானாதிபதியான சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வார்த்தை சாது சாதுரியத்தின் மூலமாக வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், குலதெய்வ வழிபாடு செய்யணும், முருகன் வழிபாடு செய்யணும். முருகனை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு செலவுகள் குறையும். குடும்ப குடும்ப தெய்வத்தை குலதெய்வத்தை வழிபடுவது வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகத்தை அந்த குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில் மனஸ்தாபதங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.